strange talks நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மக்களுக்கு ஓர் அறிவிப்பு. தகவல் வெற்றி கழகத்தை பற்றிய தகவல் உங்களுக்கு தகவலாக கிடைத்தால் உடனே அந்த தகவலை எங்களிடம் தகவலாக கூறினால் நாங்கள் அந்த தகவலை மக்களிடம் தகவலாக கூறுவோம். அந்த தகவல் நல்ல தகவலாக இருந்தால், ஒருவேளை அது எங்களுக்கு பாசிட்டிவாக இருந்தால் அந்த தகவல் உறுதி என தகவல் வெற்றி கழகம் அந்த தகவலை தனக்கு சொந்தமாக்கி கொள்ளும். ஒருவேளை அந்த தகவல் அவர்களுக்கு எதிரானதாக இருந்தால் அந்த தகவல் ஆளுங்கட்சியால் ஏவி விடப்பட்ட தகவல் என்று அது உறுதி செய்து கொள்ளும். எனவே தகவல் எந்த தகவலாக இருந்தாலும் சரி, அந்த தகவலை உடனடியாக எங்களிடம் கொண்டு வந்து சேருங்கள். அந்த தகவல் போலியான தகவலாக இருந்தாலும் சரி, அல்லது உண்மையான தகவலாக இருந்தாலும் சரி, வெறும் தகவல் என்று மட்டுமே கேட்டிருந்தாலும் சரி, அந்த தகவலை எங்களிடம் கொண்டு வந்து சேர்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். உதாரணத்திற்கு அந்த தகவல் வெறும் தகவலாக இருந்தாலும் பரவாயில்லை, அந்த தகவலை கொடுங்கள், நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். தகவல் வந்தால் போதும், அந்த தகவலை நாங்கள் மக்களுக்கு தகவலாக சொல்கிறோம். நிச்சயம் அந்த தகவல் தகவலாகவே இருக்கும். தகவல் கொடுப்பவர்கள் பற்றி எந்த ஒரு தகவலும் வெளியே செல்லாது என்பதை நானும் உறுதியாக தகவலாகவே சொல்கிறேன். தகவல் கொடுப்பவர்கள் பனையூரில் வந்து பரிசு பெற்றுக்கொள்ளலாம் என்று நாங்கள் தகவலாக கூறுகிறோம். எப்படி தகவலை சேகரிப்பது? தகவல் கிடைக்கும் ஒரே இடம் பனையூர் பங்களா. பனையூருக்கு போனீங்கன்னா காதை மட்டும் அப்படி வச்சீங்கன்னா போதும், தகவல் கிடைத்துவிடும். அந்த தகவலை நீங்கள் உடனடியாக எங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கலாம். உதாரணத்திற்கு நாங்கள் சில தகவல்களை சொல்கிறோம். அந்த மாதிரி உங்களுக்கும் ஏதான தகவல்கள் ஏதாவது கிடைத்தால் நீங்கள் வந்து சொல்லலாம். உதாரணத்திற்கு மோதவ் அர்ஜுனா தான் அடுத்த கட்சியின் பொதுச் செயலாளர் என தகவல். அப்ப அது சீக்கிரமா உறுதியாகலாம். ஒருவேளை பாசிட்டிவா கீழே ரீச் ஆச்சுன்னா அது உறுதியாகலாம். அடுத்ததாக உண்மையான அஜய் விசுவாசிகளின் மீட்பு கழகம் என புதிய கட்சி தொடங்குகிறார் புஷி என தகவல். ஏன்னா அவரை கட்சியிலிருந்து விரட்ட போகிறார்கள் என தகவல். ஒருவேளை விரட்டினார் உண்மையான ரசிகர்கள், இந்த இவர் துணை முதலமைச்சர் முன்னாடி ஒருத்தர் ஆரம்பிச்சிருக்காருல்ல, அம்மாவின் உண்மையான விசுவாசிகள் கழகம், அந்த மாதிரி இவரும் ஆரம்பிக்கிறதற்கு வாய்ப்புகள் இருக்கு என தகவல். அடுத்ததாக 48வது கட்சி மாறிய சிடிஆர் என தகவல். வாய்ப்பு இருக்கு, ஏற்கனவே மாறி இருக்கவர் தான். அதனால நிச்சயமாக 48, 50, 68, 100 கூட போடலாம், செஞ்சுரி போடலாம். இந்தியா முழுவதும் பல கட்சிகள் இருக்கு, போகலாம், வாய்ப்புகள் இருக்கு. அரசு வேலைக்கு தயாராகும் மாணவர்களுக்கு வாத்தியாராக மாறிய IRS அதிகாரி அருண் அப்படின்னு தகவல் வந்திருக்கிறது. ஏனால் இந்த கட்சியில் இருந்தால் பிழைக்க முடியாது என முடிவெடுத்திருப்பதாக நமக்கு கிடைத்த தகவல். அப்புறம் புஷி உண்மையான விசுவாசிகள் புரட்சி படை என புதிய கட்சி தொடங்க உள்ளதாக, அதுக்கு பொதுச் செயலாளராக லயோலா பெல் அவர் இருப்பதாக தகவல் உருவாகி இருக்கிறது. இப்படி எந்த தகவல் வந்தாலும் உடனடியாக அந்த தகவலை தகவலாக கூறலாம். தற்போது இந்த தகவல் வெற்றி கழகத்தில் 2 மாஃபியாக்கள் இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஒன்று அத்தை தலைமையில் இயங்கக்கூடிய ஒரு மாஃபியா, இரண்டாவது புஷி தலைமையில் இயங்கக்கூடிய ஒரு மாஃபியா. அத்தை தலைமைக்கு மிகப்பெரிய ஃபண்டுகளை இறக்குவது, எல்லா வேலைகளும் செய்வது மோதவ் அவர்தான் இறக்குவதாக தகவல்.
அவர்தான் இங்கே அத்தை ஏவி இப்ராஹிம் போன்றவர்களை கட்சிக்குள் கொண்டு வர வேண்டும், அதற்காக ஸ்பேஸ் நடத்தப்பட்டதாக ஒரு தகவல். அந்த அத்தையுடைய வாரியர்ஸ் எல்லாருமே சேர்ந்து கொஞ்ச நாட்களாக புஷி டீமையும் புஷியும் கடிச்சு கொதறுவதாக ஒரு தகவல், அதுவும் தகவல். அதே மாதிரியே புஷி டீமும் சும்மா இல்லை, அவர்களும் நீங்களாம் கட்சி மெம்பரே இல்லையே, நீங்களாம் இதை கேட்கலாமா என்று கடித்து குதறுவதாக இந்த பக்கம் ஒரு தகவல். இது ஒரு பக்கம் இருக்கும்போது நேற்று நடந்த அந்த ஆறுதல் கூட்டத்தில் தலைவர் புதார் என்று காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டதாக தகவல். இதை வெளியிட்டால் அவர்களுக்கு பாசிட்டிவ் தானே, ஒரு சிம்பத்தி கிரியேட் ஆகுமே, ஆஹா இவ்வளவு பெரிய மனுஷன் காலில் விழுந்திருக்கலாமே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அது இல்லை, அதனாலதான் அது தகவல். இப்படி நடக்க முடியாது, அதெல்லாம் அப்படி வேற. அடுத்ததாக தேம்பி தேம்பி அழுததாக தகவல், அதுவும் தகவல். இதெல்லாம் காட்டியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குமே, அதை நீங்க ஏதாவது அப்படிலாம் சொல்ல முடியாது, தகவல். அடுத்ததாக ஏன் மகாபலிபுரத்தில் இந்த மண்டபத்தை தேர்வு செய்தார்கள் என்றால் அதுக்கும் ஒரு தகவல் இருக்கிறது. ஏனால் இன்று, அதாவது நேற்று அவர்கள் நடத்தியிருக்காங்க, இன்று வந்து ஆளும் கட்சி ஒரு பயிற்சி பட்டறை நடத்துவதாக ஒரு அது உறுதி செய்யப்பட்டதுதான். அதில் முதலமைச்சர் அனைவருமே இருக்கிறார்களாம். பொதுவா ஒரு ஸ்டேட்டோட சிஎம் ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிறாங்கன்னா அது எந்த ஸ்டேட்டா இருந்தாலும் சரி, முன்னாடி நாள் அந்த மண்டபத்தை வேற ஒருத்தருக்கு வாடகை கொடுக்க மாட்டாங்க. அது வந்து புரோட்டோகால். அங்க வந்து எல்லாமே செக் பண்ணணும், என்னென்ன இருக்கு, எப்படியெல்லாம் உள்ள வராங்க, யாராவது வெளியாள்கள் உள்ள வர்றதுக்கான ஸ்பேசஸ் இருக்கா அப்படின்னு எல்லாமே செக் பண்ணுவாங்க. அதனால முன்னாடி நாள் அந்த ஆயத்த பணிகள்லாம் நடக்கும். இது வந்து பாஜக ஆள்ற மாநிலமா இருந்தாலும் சரி, இல்லை எந்த கட்சி மாநில ஆளுமா இருந்தாலும் சரி, அது ஒரு புரோட்டோகால். அந்த புரோட்டோகால் படி செய்வாங்க. இவங்க திட்டமிட்டு வேணுக்குனவே இந்த விஷயத்தை மோப்பம் முடிச்சு இந்த மண்டபத்தை கேட்டிருக்கிறாங்க இந்த தகவல் வெற்றி கழகம். அதனால இவங்களும் என்னன்னா, இந்த நேரத்துல நிச்சயமா இது முடியாதுன்னு சொன்னா பாருங்க சென்னையில கூட மண்டபம் அம்மா தர மாட்டானுங்க அப்படின்னு அழுவ ஒப்பாரி வைப்பதற்கான விஷயங்கள் நிறைய இருக்கு அப்படின்னு நமக்கு வந்த தகவல். அதனால ஆளுங்கட்சி ரொம்ப ஸ்மார்ட்டா என்ன பண்ணிருச்சுன்னா, போய் தொலை, நடத்தி தொலை போ அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இவங்களும் அந்த இடத்துல வந்து உள்ள வந்து நடத்தி இருக்கிறாங்க என தகவல். நேத்து கேட்ல நின்று வழி விடாம அவர் உள்ளே விடாம இருந்தார் இல்லையா பொருளாளர், அவர் வந்து பொருளாளரே இல்லை என தகவல். இப்படி பல தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றது. மேலும் ஒரு தகவலை நான் கூற இருக்கிறேன். இந்த இரண்டு மாஃபியாக்களும் என்னதான் சண்டை போட்டுக்கிட்டாலும் வெளியில வந்து ஒரு முட்டு கொடுப்பாங்க பாருங்க, அந்த முட்டும் ஒரு தகவலாக இருக்கிறது. என்னவென்றால், vijay ஆட்சிக்கு வந்தால் ஊழலை ஒழிப்பார் என தகவல். எப்படி ஒழிப்பார், என்ன ஸ்ட்ராட்டஜி எடுப்பார், அதுதான் நமக்கும் தெரியல. ஒழிப்பார் ஒழிப்பார் என்று சொல்லிக் கொண்டே இருக்கக்கூடிய தகவல். vijay ஆட்சிக்கு வந்தால் பெண்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும் என்று தகவல். என்ன, கடைசி படத்துல கூட ஒரு ஹீரோயின் ஆட விட்டு 100 ஆம்பளைங்க நின்று பார்த்தாங்களா? என்ன படம்?
என்ன படம்? மட்டை தெரியல, நான் பார்க்கல, நீங்க பார்த்தீங்க? அது ஒரு தகவல், அது ஒரு தகவலாக இருக்கலாம். அடுத்ததாக vijay வந்து மக்களுக்காக பாடுபடுவார், நிச்சயம் பாடுபடுவார் அப்படின்னு ஒரு பாலில் கிள்ளி கண் முடிய பிச்சு கிள்ளி பால் ஊற்றி சத்தியம் பண்ணதாக தகவல் அப்படின்னு ஒரு தகவல் வெளியாயிருக்கு. சரி, அடுத்ததாக நம்ம இன்னொரு ஒரு விஷயத்தை பார்க்க இருக்கின்றோம். தகவல் வெற்றி கழகத்திலிருந்து ஒரு பல குற்றச்சாட்டுகள் வைக்கிறார்கள். அதில் ஒன்று என்னவென்றால், இந்த தமிழ்நாட்டில் கல்வியில் பின்தங்கி இருக்கிறது என்ற குற்றச்சாட்டு வைப்பதாக தகவல். அப்புறம் எப்படி அந்த IAS அதிகாரி இங்கிருந்து படிச்சு பெரிய ஒரு அதிகாரி ஆனாரு அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாது. அவர்கள் தரப்பிலிருந்து வந்தது ஒரு தகவல். அதே போல தமிழ்நாட்டில் விளையாட்டுத்துறை பின்தங்கி இருக்கிறது, அப்புறம் எப்படி அந்த மோதவ் வந்து பெரிய ஆளாகி இப்போ பெரிய பேஸ்கெட் பாலுக்கெல்லாம் பெரிய ஆளா பொறுப்புலலாம் இருக்காரு அப்படின்னு நீங்க கேட்கக்கூடாது. அவர்கள் தரப்பிலிருந்து வந்தது ஒரு தகவல். தமிழ்நாட்டில் வேலை வாய்ப்புகள் குறைவாக இருக்கிறது, இங்கு இருப்பவர்களால் குறைந்தபட்சம் சம்பாதிக்க முடியவில்லை. அப்புறம் எப்படிடா இந்த ஆள் 200 கோடியை விட்டுட்டு வந்தாரு? 200 கோடி, 100 கோடி, 150 கோடியை சம்பாரிச்சுக்கே இருக்காரு. எப்படி இவ்வளவு துபாயில போய் சம்பாரிச்சாரா, இல்ல ஹாலிவுட்ல போய் மார்வல் பிக்சர்ஸ்ல நடிச்சாரா, இல்ல தெலுங்குல போய் நடிச்சாரா, இல்ல மலையாளத்துல போய் நடிச்சாரா? நடிச்ச எல்லா படமும் தமிழ் படம். அப்புறம் எப்படி வறண்ட பூமியா இருக்கு, கிரண்ட பூமியா இருக்கு, சுரண்ட பூமியா இருக்குன்னு அடிச்சு விடுறது அப்படி என்று நீங்கள் கேட்கக்கூடாது. இதுவும் ஒரு தகவல் அப்படின்னு நம்ம வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போல வேற ஒரு விஷயத்துக்கு வருவோம். அது என்னவென்றால், இனிமே நம்ம என்ன வேணாலும் அடித்து விடலாம். அதாவது தகவல் வெற்றி கழகத்தை கைப்பற்றிய மோதவ், கட்சியை விட்டு அஜய் நீக்கம். ஆமா, அவரே நீக்கிடுவாங்க, ஃபியூச்சர்ல நீக்கிடுவாங்க. ஏன்னா அவர் இது ரொம்ப இதுவா இருக்கு, தொண்டர்களாம் என் பக்கம் வந்துட்டாங்கன்னு நீக்க வாய்ப்புகள் இருக்கு. அடுத்ததாக கட்சியை விட்டு நீக்கப்பட்ட அஜய் பூக்கட்சியில் இணைந்தார். பூக்கட்சியில் ஒரு MP சீட்டு தராங்க தேர்தலில் போட்டியிடாம அப்படின்னு சொன்னதுனால அங்க போய் இணைந்தார். பட வாய்ப்புகள் எதுவும் கிடைக்காமல் சீரியலுக்கு போயும் சில சில அட்வர்டைஸ்மெண்ட்டுகள் போயும் நடித்து கொண்டிருக்கின்றதாக தகவல், வாய்ப்புகள் இருக்கிறதாக தகவல். இதுவும் நடக்கலாம். என்ன வேணாலும் அடித்து விடலாம். தகவல்னு வந்துருச்சுன்னா நாம எப்படி வேணாலும் அடிச்சு விடலாம், என்ன வேணாலும் அடிச்சு விடலாம். ஏன்னா ஆதாரமே எதுவும் கிடையவே கிடையாது, எப்படி வேணாலும் அடிச்சு விடலாம். அதுல முக்கியமான ஒரு உறுதி செய்யப்பட்ட ஒரு தகவல் என்ன அப்படின்னா, இந்த மோதவ் கட்சிக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் அபியூஸ் அதிகமாக இருக்கிறதாக தகவல். நீங்க நல்லா நோட் பண்ணி பார்க்கணும். மோதவ் என்ட்ரியான டேட்டுக்கு அப்புறமா இந்த வாரியர்ஸோடைய அட்டாக்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு நீங்க பார்க்கணும். அப்ப இதுக்கு பின்னாடி எல்லாமே நோண்டி விடுறது எல்லாமே மோதவ் என்று தகவல் அப்படி உருவாகி இருக்கிறது. இது போன்று பல தகவல்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அந்த தகவல் எந்த தகவலாக இருந்தாலும் சரி, நாங்கள் உங்களுக்கு அந்த தகவலை கொண்டு சேர்க்கிறோம். உங்களுக்கு தகவல் வேண்டும் என்றால் நீங்கள் பனையூர் தான் செல்ல வேண்டும் என்று எந்த அவசியமும் இல்லை. ஒரு 10 வீடியோ தகவல் வெற்றி கழகத்தை எதிர்த்து போட்டீர்கள் என்றால் இன்ஸ்டா பக்கத்திலோ ஃபேஸ்புக் பக்கத்திலோ இல்லை வேறு ஏதேனும் உங்கள் சமூக வலைதளங்கள் பக்கத்திலோ உங்களை அந்த கட்சியை சேர்ந்தவர்களை தொடர்பு கொண்டு உங்களிடம் சில பல ஆடியோக்கள், சில பல வீடியோக்கள், சில பல புகைப்படங்கள், சில பல ஆதாரங்களை கூட கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி எனக்கு வந்த ஆதாரங்கள், ஆட்டோவில் தவெக கொடி போட்டு கொண்டு, ஐயோ தாவேக்கான்னு சொல்லிட்டேன் சாரி, தகவல் வெற்றி கழகம், அப்ப அதுதான் தகவல் வெற்றி கழகத்தின் கட்சியினுடைய கொடி போட்டு வீட்டுக்குள் புகுந்து திருடி சொல்லக்கூடிய அந்த காட்சிகள் பதிவாகி இருக்கிறது. ஆட்டோ நம்பரோடு பதிவாகி இருக்கிறது. அதே போன்று மாவட்ட செயலாளர்கள், ஒரு 4 மாவட்ட செயலாளர்களில் ஒரு மாவட்ட செயலாளர் பெண்களை இழிவாக பேசுவது, கட்சி தொண்டர்களை இழிவாக பேசுவது, அப்படியான ஒரு ஆடியோ வந்திருக்கிறது. இன்னொரு மாவட்ட செயலாளர் ஹனி டிராப்பிங் போன்ற விஷயங்களை எல்லாம் செய்வது போன்று, இதையெல்லாம் நானாக தேடி செல்லவில்லை. அல்லது வந்து ஒரு என்ன சொல்வது, இந்த பெரிய பெரிய சைபர் கிரைமு, இன்டர்போல் வைத்தெல்லாம் தேடவில்லை. நான் ஒரு 10 வீடியோ வெளியிட்டேன். 11வது நிமிஷத்திலிருந்து எனக்கு இந்த பல ஆதாரங்களை அந்த கட்சி நிர்வாகிகளே எனக்கு அனுப்பி கொண்டிருக்கின்றார்கள் என தகவல். அதனால் அதையும் நான் தகவலாக வைத்துக் கொண்டிருக்கிறேன். கூடிய விரைவில் வெளியிடலாமா வேண்டாமா என்பதையெல்லாம் நான் வைத்துக் கொண்டிருக்கின்றேன். இப்போது ஏன் வெளியிடவில்லை என்றால், அதில் இருக்கிறதெல்லாம் சின்ன பசங்க, அதில் ஃபாலோ பண்ற சின்ன பசங்க. வெளியிட்டா என்ன ஆகும்னா, சி அரசியலே இப்படிதான்டா கேவலமா இருக்கு அப்படின்னு ஒதுங்கிடுவாங்க. அப்படி அவங்க ஒதுங்கக்கூடாது. அவங்களுக்கு எப்படியாவது பேசி கீசி ஒரு நல்ல புத்தியை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி அசிங்கங்கள்லாம் வெளியிடாமலே எனக்கு வந்ததை அப்படியே வச்சிருக்கேன். இல்லைன்னா எனக்கு வியூஸு காசு இதெல்லாம் முக்கியம்னா வந்த அடுத்த செகண்டே வெளியிட்டிருப்பேன். கிராஸ் செக்லாம் பண்ணாமல் போய் இதை பாருங்கடா அப்படின்னு வெளியிட்டிருப்பேன். இருந்தாலும் அந்த நபர்கள் எல்லாரும் சின்ன சின்ன பசங்களா இருக்காங்க. அவங்கள ஃபாலோ பண்ணுறதும் இப்போ சின்ன சின்ன பசங்க. சரி, ஒரு சமூக அக்கறை நமக்குன்னு ஒரு எத்திக்ஸ் இருக்குங்கிறதுக்காக ஃபாலோ பண்ணலாம். இது தகவல் இல்லை, இது உறுதியானது, இது நானா சொல்றது. ஆனால் தகவல் வெற்றி கழகத்தை பற்றி மீண்டும் நிறைய பேசுவோம். தகவலுக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம்.